செங்கோட்டையில் குண்டாறு விநாயகர் முருகன் கோவிலில் விஜய பிரபாகரன் பெயரில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை குண்டாற்றில் உள்ள அக்கசாலை விநாயகர் கோவில் மற்றும் முருகன் கோவிலில் கார்த்திகையையொட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் புதல்வர் விஜய பிரபாகரன் பெயரில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் விசேஷ பூஜைகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தென்காசி தெற்கு தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமை வகித்தார். மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் சந்துரு சுப்பிரமணியன், தென்காசி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் நெடுவயல் குமார், நகர செயலாளர் காதர் ஒலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விஸ்வகர்மன் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஐடி விங் செயலாளர் பிரம்மநாயகம், ஒன்றிய செயலாளர்கள் லிங்குசாமி, குமார், ராஜேந்திரன், ஆனந்தருணா, பேரூர் கழக செயலாளர்கள் உதுமான், மன்சூர், முருகன், திருமலை குமார், இசக்கி மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் மாரி செல்வம், செயற்குழு உறுப்பினர் தங்கமாரி, செங்கோட்டை தேமுதிக நகர கழக நிர்வாகிகள் செல்லதுரை, சுவாமிநாதன், ஒலி, சுடலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.